ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே பாருங்க, காலையிலே எழுந்திரிச்சு அவங்க அம்மா பிள்ளைங்க விளையாட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பாருங்க, அந்த மேட்டு அங்கே கிடக்காது. அல்லுக்குட்டி பிள்ளைங்களோட ப்ளே பண்ண ஆரம்பிச்சிட்டா. இங்கே பாருங்க, நின்று வெயிட் பண்ணிட்டு இருக்கா பிள்ளைங்களை கூப்பிட்டுக்கிட்டு. அல்லு எகிரி குதிக்கிற. ஐயோ அம்மா, அம்மா சொல்லி கொடுக்குறாங்களா இப்படிதான் விளையாடணுண்டு? இங்கே பாரு உக்காந்துருக்கா. எல்லாம் மூணு எம்மாடி, இதுவும் சரியான சேட்டை. ஏ அது உனக்கு கட்டினது தாண்டி, பழைய ரோப்புமா அல்லுக்குட்டி. அல்லு சோலோ ரைடர் எல்லாக்கா விளையாட ஆரம்பிச்சிருச்சு. அல்லுமா தங்கப்புல அண்ணாந்துட்டு வர பாக்குறா. எவடா நம்மளை பாக்குறது? அழகா இருக்குது அல்லுக்குட்டிக்கு. உங்களோட தான் அது, உங்க பழைய ரோப்பு தான்மா அது. அச்சோ அச்சோ, இங்க ஒரு பக்கம் சண்டை தனியா போய்கிட்டு இருக்குது. இங்க பாருங்க, அம்மாக்காரங்க எலி பிடிக்க போறாங்க. முடிஞ்சு. என்னடா மின்னலுங்கிற மாதிரி ஸ்பீட்ல போறீங்க எல்லாம். ஐயோ ஐயோ ஐயோ, எப்பா என்ன இல்லைம்மா மின்னல் ஸ்பீட்ல ஓடி போய் பிடிக்கிற? உட்காரு உட்காரு உட்காரு, அல்லோ உட்காருங்க மூணு பேரும். இங்க ஐயோ இருட்டுல தெரியுதா என்னன்னு தெரியலையே, லைட்டு. இங்க பாருங்க சண்டைய பாருங்க. சண்டை இல்ல, விளையாடுறாங்க. அம்மா பிள்ளைங்க எல்லாம் சேர்ந்து ஒன்னா விளையாடுறாங்க. அல்லுக்குட்டி பாருங்க, எங்க அம்மாவோட துப்பட்டியை பிடிச்சி பிடிச்சி விளையாடுறா. அல்லோ நானிமா திட்டுண்டி.
என்ன என்ன ஃபீலிங்கு?
போச்சு போச்சு போச்சு. அழகா விளையாடுதுமா அந்த துப்பட்டியை பிடிச்சி அழகா விளையாடுதுங்க. ஐயோ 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 ஐயோ, அல்லு நைனா ஜி நைனா அல்லு நைனானே வருது. அலினா அல்ஃபா வேணாம், சண்டை போடாதீங்க. பிக் ஃபைட், செம ஃபைட், பிக் ஃபைட். ஐயோ ஆஃப் பண்ணிட்டானுங்களே. போச்சு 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 போச்சு. ஏ பாத்துடா பாவம்டா. அம்மாடியோ நெஜ ஃபைட்டோ இப்படி கடிக்கிறாங்க போட்டு. ஐயோ அம்மாடி, ஐயோப்பா சண்டையில என்கிட்ட வந்து உந்தாதீங்கப்பா. நான் இல்லை. ஐயோ ஏன் இந்த அல்ஃபா பையன் இருக்கானே சரியான போங்க. உடனே அம்மா கிட்ட போங்க. அம்மா கிட்ட போயிட்டாங்க சண்டைக்கு. அச்சோ அல்ல அது உன் புள்ள நசுக்கிடாத. அடியே உன் புள்ளடி அது. பார்த்தீங்களா, காதை பிடிச்சி கடிக்குது. அம்மா காதை பிடிச்சி கடிக்கிறாங்களாம். அம்மா வந்து கடிக்கல, டக்குறா. அல்ல குட்டி அம்மா என்னைய கடிச்சிடாத அல்லு. போச்சு போச்சு. இங்கே பாருங்க என்ன ப்ராக்டிஸ்லாம் எடுக்கிறான் பாருங்க. செம்ம ப்ராக்டிஸ் எடுக்கிறான்ல, தரையிலே தள்ளிக்கிட்டு போறான்.
ஐயோ, ஐயோ, ஐயோ. இதுங்களுக்கு இது காலையில் எந்திரிச்சாவே இதுங்களோட லூட்டியே சரியான லூட்டியாக இருக்கு பாஸ். செம்ம ஃபன்னாக பண்ணுறாங்க. அல்லுக்குட்டி தூங்கி இருந்தேன், என்னைய எழுப்பி விட்டு கூட்டிகிட்டு வந்தா. தூங்கி இந்த காது கிட்ட வந்து அவளோட கீச்சு மூச்சு சத்தம் இருக்குல்ல, அந்த சத்தத்தை போட்டு என்னை எழுப்பிட்டு வந்து என் பிள்ளைங்க விளையாடுதுவா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு வந்து என்னை வீடியோ எடுக்க வச்சிட்டு இருக்கா. ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க, அவ்வளோதான், டைம் முடிஞ்சிச்சு போங்க. ஏய், என்னது இது? இந்த அல்ஃபாக்கும் இந்த அல்ல வாட்ச் குருவி கத்திருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.